வணக்கம். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மகரம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மகரம் ராசியில் மூன்று முக்கியமான நட்சத்திரங்கள் இணைந்து விளங்குகின்றன. முதலில் உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் இங்கு அமைந்துள்ளன. இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். மேலும் குரு பகவானின் அருள் பார்வையால் நீதி மற்றும் நேர்மை சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும் முழுமையாக மகரத்தில் உள்ளது. இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். சந்திர பகவானின் ஆதிக்கத்தால் மன அமைதி மற்றும் நிம்மதி நிலவும். இதேபோல் அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் மகரத்தில் அமைந்துள்ளன. இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் சமூக தொடர்புகளில் விரிவாக்கம் காண்பார்கள். மேலும் செவ்வாய் மற்றும் புதன் பகவான்களின் கூட்டு ஆதிக்கத்தால் புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடுவார்கள். அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழ்கின்றன. முதலில் 18ஆம் தேதி அன்று சூரிய பகவான் 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டிற்கு நகர்கிறார். இதனால் தொழில் வாழ்க்கையில் புதிய பொறுப்புகள் உருவாகும். மேலும் உங்கள் அந்தஸ்து உயர வாய்ப்பு உள்ளது. அதேபோல் குரு பகவான் 19ஆம் தேதி அன்று 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டிற்கு இடம் மாறுகிறார். இந்த பெயர்ச்சி கூட்டாண்மை மற்றும் உறவுகளில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். திருமணம், வியாபார கூட்டாண்மை போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகள் தோன்றலாம். மேலும் புதன் பகவான் இந்த மாதத்தில் 3 வீடுகளில் சஞ்சரிக்கிறார். முதலில் 9ஆம் வீட்டில், பின்னர் 10ஆம் வீட்டில், அதன் பின் 11ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார். இதனால் கல்வி, தொழில், வருமானம் ஆகிய துறைகளில் தொடர்ச்சியான மாற்றங்கள் நிகழும். செவ்வாய் பகவான் 28ஆம் தேதி அன்று 11ஆம் வீட்டிற்கு செல்கிறார். இதனால் சமூக வலைப்பின்னல் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அதிகரிக்கும்.
புதிய முயற்சிகளில் உற்சாகம் காணப்படும். சனி பகவான் வக்ர நிலையில் மூன்றாம் வீட்டில் தொடர்கிறார். இதனால் சகோதர உறவுகளில் கவனம் தேவைப்படும். மேலும் முயற்சிகளில் பொறுமை அவசியம் என்பதை உணர்த்துகிறார். இதேபோல் ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் தொடர்கிறார். இதனால் பேச்சு மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். சொற்களை கவனமாக பயன்படுத்தினால் தவறான புரிதல்கள் தவிர்க்கப்படும். அதே நேரம் கேது பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் உள்மன சிந்தனைகள் ஆழமாகும். இதனால் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் மன அழுத்தம் கூடும் வாய்ப்பு உள்ளது. தியானம் மற்றும் பக்தி வழிபாடுகள் இந்த ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் இந்த மாதம் கலவையான அனுபவங்கள் உருவாகும். சூரிய பகவான் உங்கள் பணியில் புதிய பொறுப்புகளை உருவாக்குகிறார். இதனால் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவான் உழைப்பை தீவிரப்படுத்துகிறார். போட்டி சூழல் அதிகரித்தாலும் உங்கள் திறமை வெளிப்படும். உறுதியுடன் செயல்பட்டால் தாமதமாக இருந்தாலும் முன்னேற்றம் உறுதி. குரு பகவான் கூட்டாண்மைகளில் புதிய வாய்ப்புகளை தருகிறார். இது நீண்டகால நன்மைகளை உருவாக்கும் வகையில் அமையும். புதன் பகவான் மாத இறுதியில் வருமானத்தை விரிவாக்கும் ஆற்றலை வழங்குகிறார். புதிய தொடர்புகள் மூலம் நிதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் எதிர்பார்ப்புகளில் தாமதம் ஏற்படலாம். முயற்சிகளில் பொறுமை அவசியம். நிதி முடிவுகளை எடுக்கும்போது முழு தகவல்களை சேகரிக்க வேண்டும். இதேபோல் ராகு பகவான் பேச்சு மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படுவதை உணர்த்துகிறார். சொற்களை கவனமாக பயன்படுத்தினால் தவறான புரிதல்கள் தவிர்க்கப்படும். அதே நேரம் கேது பகவான் மறைமுக நிதி விஷயங்களில் கவனம் தேவைப்படுவதை நினைவூட்டுகிறார். பங்குச் சந்தை, முதலீடு, காப்பீடு போன்ற துறைகளில் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் இந்த மாதம் சில எச்சரிக்கைகள் அவசியம். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் தோள்பட்டை மற்றும் கழுத்து பகுதிகளில் அசௌகரியம் தோன்றலாம். இதனால் உடற்பயிற்சியில் அளவோடு ஈடுபடுவது நல்லது. அதே நேரம் கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. போதிய ஓய்வு எடுத்துக்கொள்வது மன அமைதியை நிலைநிறுத்தும். செவ்வாய் பகவான் வலிமையுடன் செயல்படுவதால் அதிக உழைப்பு காரணமாக சோர்வு ஏற்படலாம். வேலை நேரங்களுக்கு இடையில் சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்வது அவசியம்.
சூரிய பகவான் பலம் பெறுவதால் உடலுக்கு தேவையான வைட்டமின் டி சத்து நன்றாக கிடைக்கும். காலை வெயிலில் நடைபயிற்சி மேற்கொள்வது உடல் மற்றும் மன நலத்திற்கு பயனளிக்கும். மேலும் தியானம் மற்றும் யோகா போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மன அமைதியை அதிகரிக்கும். உணவில் சத்துள்ள பொருட்களை சேர்த்துக் கொள்வது உடல் சக்தியை நிலைநிறுத்தும். உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் முக்கியமான மாற்றங்கள் உருவாகின்றன. குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் வாழ்க்கை துணையுடனான புரிதல் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்குகிறார். பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் நிலைக்கும். முந்தைய பாகத்தில் பார்த்தபடி வேலைப்பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். இதனால் குடும்ப நேரம் பாதிக்கப்படாமல் கவனம் செலுத்துவது அவசியம். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். பொறுமையுடன் அணுகினால் உறவுகள் மீண்டும் ஒற்றுமையை அடையும். இதேபோல் ராகு பகவான் பேச்சில் எச்சரிக்கை தேவைப்படுவதை உணர்த்துகிறார். குடும்ப விஷயங்களில் வார்த்தைகளை தெளிவாகச் சொன்னால் தவறான புரிதல்கள் தவிர்க்கப்படும். இந்த மாதம் நீண்டகால திட்டங்களுக்கு அடித்தளம் அமைக்க சிறந்த காலமாகும். சூரிய பகவான் உங்கள் தொழில் இலக்குகளை தெளிவாக வரையறுக்க உதவுகிறார். இதனால் தலைமைத்துவ பாத்திரங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். செவ்வாய் பகவான் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தைரியத்தை அளிக்கிறார். புதிய திட்டங்களில் முன்முயற்சி எடுப்பதற்கு இது சிறந்த நேரம். உழைப்பின் தீவிரம் உங்கள் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். குரு பகவான் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு ஆதரவு தருகிறார். வியாபார கூட்டாண்மைகள் வலுப்பெற்று நீண்டகால நன்மைகளை உருவாக்கும். மேலும் புதன் பகவான் மாத இறுதியில் முதலீட்டு வாய்ப்புகளை தருகிறார். ஆனால் அவசரமாக முடிவு எடுக்காமல் முழுமையான ஆய்வுக்குப் பிறகே செயல்பட வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் ஒவ்வொரு முடிவிலும் பொறுமை அவசியம். முழு தகவல்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்து செயல்படுங்கள். உடனடி லாபத்தை விட நிலையான வளர்ச்சியை நோக்கி முன்னேறுங்கள். சமூக தொடர்புகள் மற்றும் நட்புறவுகளில் இந்த மாதம் விரிவாக்கம் காணப்படும். புதன் பகவான் புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்தி அவர்களிடமிருந்து பயனுள்ள தகவல்களை வழங்குவார். இதனால் உங்கள் வட்டாரம் விரிவடையும். செவ்வாய் பகவான் மாத இறுதியில் சமூக வலைத்தொடர்புகளை வலுப்படுத்துகிறார். குழு நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் தொழில்முறை வலைப்பின்னல் உருவாக்கத்திற்கு சிறந்த காலம் அமையும். சூரிய பகவான் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்துகிறார். மக்கள் உங்களை மதிப்புடன் பார்ப்பார்கள். உங்கள் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள்.
இதே நேரம் ராகு பகவான் உங்கள் பேச்சில் சமநிலையை பேண வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். சொற்களை கவனமாக பயன்படுத்தினால் பிறர் உணர்வுகளை புண்படுத்தாமல் இருக்க முடியும். மேலும் சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்கள் பெயரை நல்ல முறையில் பரப்பும். உங்கள் அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்வது சமூகத்தில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த காலமாகும். சூரிய பகவான் தர்ம காரியங்களில் ஈடுபட மனதை ஊக்குவிக்கிறார். கோயில் தரிசனங்கள், புனித யாத்திரைகள் மேற்கொள்வது உங்களுக்கு ஆன்மீக நிறைவை தரும். குரு பகவான் ஆன்மீக வழிகாட்டிகளின் உபதேசங்களை பெறும் வாய்ப்பை அளிக்கிறார். அவர்களிடமிருந்து கிடைக்கும் அறிவுரைகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை தரும். அதே நேரம் கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் உள்முக சிந்தனைகள் ஆழமாகும். தியானம், மந்திர ஜபம் போன்றவற்றில் ஈடுபடுவது மன அமைதியை அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் கர்ம வினைகளை சரிசெய்யும் முயற்சிகள் அவசியமாகும். சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மேலும் உங்கள் குல தெய்வ வழிபாடுகளை முறையாக மேற்கொள்ளுங்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெற சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் போன்ற புண்ணிய செயல்களில் ஈடுபடுங்கள். ஆன்மீக நூல்களை வாசிப்பது புதிய புரிதலை அளிக்கும். இதனால் உங்கள் நம்பிக்கைகள் வலுப்பெற்று உள்ளார்ந்த உறுதி அதிகரிக்கும். அக்டோபர் 21ஆம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு சவால்களும் வாய்ப்புகளும் இணைந்த காலமாகும். தொழில் விஷயங்களில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இதனால் உங்கள் அந்தஸ்து உறுதியாகும். உறவுகளில் புதிய புரிதல் உருவாகி ஒற்றுமை மேம்படும். உடல் நலத்தில் சில எச்சரிக்கைகள் அவசியம். மன அமைதியை பேணுங்கள், ஓய்வு நேரத்தை மதியுங்கள். நிதி விஷயங்களில் முழு ஆராய்ச்சியுடன் முடிவு எடுக்க வேண்டும். மேலும் ஆன்மீக வழிகாட்டுதலை பெறுங்கள், பரிகாரங்களை முறையாகச் செய்யுங்கள். சூரிய மற்றும் குரு பகவான்களின் பெயர்ச்சிகள் ஒட்டுமொத்த நன்மைகளை உருவாக்கும். பொறுமையும் விவேகமும் கடைபிடித்தால் இந்த மாதம் வெற்றிகரமாக அமையும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள்.
இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.